ஏய், உன் புப்ஸ் என்ன இப்படி தொங்குது? நிறைய பேர் கை வச்சிருப்பாங்களோ?
சி, சின்ன வயசுல எனக்கு பூப்ஸ் வளரும் போது அசிங்கமா இருக்குமா. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா டைட்டா ப்ரா போட்டுப்பேன்.
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு.
அப்படியா?
ஆ, இனிமேல் நீ வீட்டில் இருக்கிறதுல பிரா போடாத.
உனக்கு பிடிச்சிருக்கா?
கவலைப்படாத, அழுத்தி அழுத்தி டைட் ஆக்கிடுவேன்.
சி.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஏ ஏன்டா எப்ப பார்த்தாலும் கடிச்சுக்கிட்டே இருக்கா?
சாரிடி, தெரியாமல் கடிச்சிட்டேன்.
கடிச்சது எப்படி வலிக்குது தெரியுமா?
அப்போ தானே சுகமாக இருக்கும்.
நீ இப்படிதான் அடிக்கடி என் பூப்ஸையும் பிடிச்சி கடிச்சு வச்சிடுற. ஏன் இப்படி பண்ற? லூசா நீ?
லவ் பைட்டில் தான் ஒரு தனி சுகம்.
நீ பைத்தியமா? நீ கடிச்சா எப்படி சுகமா இருக்கும்? இன்னொரு வாட்டி நீ இப்படி கடிச்ச நானும் உன்னை கடிச்சிருவேன்.
வேணும்னா நீ என்னை கடிச்சுக்கோ.
வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
நான் இந்த ஊருக்கு ரொம்ப புதுசுடா, ஒரே பிரச்சனையாக இருக்குது, எங்கே போகிறதுனே தெரில.
அட கவலைப்படாதடா மச்சான், நம்ம வீடு இருக்குல்ல.
ஏன்டா உனக்கு வீணா கஷ்டம்?
அட கவலைப்படாதடா மச்சான், நம்ம வீடு இருக்குல்ல.
வேணாண்டா, நான் வேற எங்கேயாவது தங்கிக்கிறேன்டா. நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
சரி வாயேன்டா, அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்லடா வேண்டாம்டா, விட்றா.
அட இங்க தான்டா இருக்கு, அதான்டா நம்ம வீடு.
அங்கே இருக்க அந்த வீடா? சரிடா.
சரி வா, அங்க போய் பேசிக்கலாம்.
ம்.
என் பொண்டாட்டி இருக்கால, ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவாடா.
ஓஹோ அப்படியா?
சரி வா, எதை பத்தியும் கவலைப்படாத, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கிளம்பு.
சரிடா, உனக்காக தான் நான் வாரேன்.
வந்துருச்சு பாருடா.
ம்.
பாத்தியா, இதான் நம்ம வீடு. எப்படி இருக்கு?
வீடு நல்லா பெருசாக இருக்கடா.
வா உள்ள போலாம். ஏய் வெக்கப்படாம உள்ள வாடா, என் பொண்டாட்டி எதுவும் தப்பா நினைக்க மாட்டா.
ம்.
அட வாடா மச்சி.
ஆ,
மச்சான், காலேஜ்ல நம்ம எவ்வளவு ஜாலியா இருந்தோம், இப்போ அந்த லைஃப் இல்லடா.
அது என்னமோ உண்மைதான்டா.
ஹாய் மச்சான், அதான்டா என் ஒய்ஃபு.
ம். இந்த வீடும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
தேங்க்ஸ்டா, thanks.
உன் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்கா.
சரி வாடா பாப்பா வா.
வாங்க, உள்ள வாங்க.
இனி நீ வெளியே போன்னு சொன்னா கூட நான் போக மாட்டேன்டா. இனிமேல் உன் வீடு தான்டா எனக்கு எல்லாமே.
ஆ மச்சான் உட்கார்றா.
ம். ம்.
என்ன சாப்பிட்ற?
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் தண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரி சரி.
ஃபுல் வீடியோ பார்க்கணுமா? உடனே ஜல்சா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.